பாருங்க, இன்றைக்கி நம்ம வந்து இந்த ஏரியில் விசிறு வலை போட்டோம். பரவாயில்லைங்க, விசிறு வலையில் ஜிலேபி தான் கிடச்சிச்சு நிறைய. அப்புறம் தான் வந்து கடைசியாக ஒரு வலை வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு போட்டோம் பாருங்கள். இந்த விரால் மீன் கிடச்சிச்சு பார்த்தீங்களா? இந்த விரால் கிடச்சிதுங்க, ரெண்டு விரால் கிடச்சி. ரெண்டு விரால் இருக்குது பாருங்க. இந்த ஒரு விரால், இங்கே ஒரு விரால் கிடச்சி, ஒரு ஜிலேபி ஒன்று கிடச்சி. இந்த விரால் ஒரு 1/4 கேஜி வருங்களா? இந்த விரால் ஒரு 1/4 கேஜி வரும். இந்த விரால் வந்து அரை கேஜி வரும். நல்லா சைஸான விரால் தான், அரை கேஜி வரும். பரவாயில்ல பரவாயில்ல. ரெண்டு விரால் கிடச்சிங்க. நல்ல வலை இந்த வலை.